கூட்டம் கூட்டமாக அதிமுகவிலே இணைந்த ஐநூறு பேர் கதரும் டிடிவி தினகரன். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அதிமுகவை தோற்கடிக்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமியை ஓரம் கட்ட வேண்டும், அந்த அதிமுக அப்படிங்கிற மாபெரும் இயக்கத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்து விட வேண்டும் என நிறைய நபர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான நபர் டிடிவி தினகரன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்திருக்கிறார் டிடிவி தினகரன். நாங்கள் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கிறோமோ அந்த கட்சி தான் வெற்றி பெறும், நாங்கள் தான் பலம் வாய்ந்த ஒரு கட்சி என வாயிலே வடை சுட்டி கொண்டிருக்கிறார் நமது டிடிவி தினகரன் அவர்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்போ அதிமுகவிலே எடப்பாடி பழனிசாமி இருப்பதுதான் டிடிவி தினகரனுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நேற்று தினம் ஐநூறுக்கும் மேற்பட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தன்னை அதிமுகவிலே மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்போது அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது திருவாரூர் மாவட்டத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் மாற்று கட்சிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்களாம். சேலம் இல்லத்தில் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து அவர்கள் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டிருக்காங்க. ஆமா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சியில் புதிதாக இணைந்தவர்களை அந்த கட்சியின் கொடியை போர்த்தி எடப்பாடி பழனிசாமி வரவேற்றிருக்கிறார். மேலும் திருவாரூர் மாவட்டத்தில் ஏற்கனவே பல அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் அதிமுகவிலே ஐக்கியமாகி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் கூட நம்ம அனைவருக்குமே. அதாவது அதிமுக கட்சியிலே புதிதாக இணைந்தவர்களுக்கு அதிமுக கொடியை எடப்பாடி பழனிசாமியிடம், அதாவது எடப்பாடி பழனிசாமியின் மூலம் தொண்டர்களுக்கு போர்த்தியும் அவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கியும் எடப்பாடி பழனிசாமி கௌரவித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்போது அதிமுகவின் சார்பாகவே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும். அது மட்டுமில்லாமல் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தோல்வியை தழுவப் போகிறது. கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி தோல்வியை தழுவப் போகிறார், எடப்பாடியின் மூலம் அதிமுக அழியப் போகிறது. இந்த மாதிரி எல்லாம் பதில்களை கொடுத்து கொண்டிருக்கிற நபர் தான் டிடிவி தினகரன் அவர்கள். செங்கோட்டையன் விஜய் கட்சியில் இணைந்ததற்கு நமது எடப்பாடி தான் மிக முக்கிய காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏன் செங்கோட்டையன் டிடிவி தினகரன் கட்சியில் இணைந்திருக்க வேண்டியதானே? அதிமுகவை ஒன்றிணைப்பதற்குத்தானே அதிமுகவிலிருந்து புறப்பட்டு சென்றார். அப்புறம் ஏன் விஜய் கட்சியில் இணைந்தார்? ஏனென்றால் அவர்கள் பூரா அவர்கள் பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக அரசியலிலே அனாதையாக்கப்படுவோம் அப்படிங்கிறது செங்கோட்டையனுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது. அதன் காரணமாக தான் சசிகலா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பின்னால் இல்லாமல் விஜயின் பக்கம் போய்விட்டார். அவரே போகக்கூடிய சூழலில் அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் புறம் என்ன நினைப்பாங்க? இனிமேல் இவர்கள் பின்னால் இருந்தால் நம்முடைய அரசியல் எதிர்காலமும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வெற்றி பெறப் போவதும் கிடையாது, வெற்றி பெற்ற கட்சியாக அதிமுக மட்டும்தான் இருக்க போகிறது என சொல்லி நேற்று தினம் ஐநூறுக்கும் மேற்பட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.